அதனால நமக்கு எவனும் வர நிக்க மாட்டான், நின்னது இல்ல. இப்ப மீனவன் தானே செத்தான், இந்திய மீனவன் தானே. ஏன் இந்திய மீனவன் சாவுக்கு இவன் வரல? ஈழத்துல செத்தான். இவன் சொல்ற மாதிரி திராவிட சகோதரனான தமிழர்கள் ஏன் நமக்காக பேசல? காவிரியில தண்ணி வைக்கும்போது அடிக்கிறானே, ஏன்டா திராவிட சகோதரன் அடிக்கிறாங்க எவனும் கேட்கல. அப்ப இந்தியமும் இல்ல, திராவிடமும் இல்ல. என்ன தெரியுது? இருப்பது ஒன்று ஒன்றுதான். நாங்கள் தமிழர்கள் இருக்கிற ஒரே தேசம் தமிழ் தேசம். அந்த அரசியல் தான் இனி. நாட்டையும் மக்களையும் நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கு. இந்த நாடும் மக்களும் நல்லா வாழ வேண்டும் என்றால் என் உடன் பிறந்தவர்களே, இந்த அண்ணனை தேடுங்கள். இந்த நாட்டில் எந்த அரசியல் வேண்டுமானாலும் தோற்கலாம். சாதியை முன்வைத்து, மதத்தை முன்வைத்து, திராவிடத்தை முன்வைத்து, இந்தியத்தை முன்வைத்து வைக்கிற எந்த அரசியல் வேண்டுமானாலும் தோற்கலாம். ஆனால் தமிழ் தேசிய இன பிள்ளைகள் கடைசி நிலையில் கையேறு நிலையில் வைக்கிற இந்த தேசிய இன விடுதலைக்காக முன்வைக்கிற தமிழ் தேசிய அரசியல் தோற்றதாக வரலாற்றில் செய்தி வரக்கூடாது. ஒரு இன்ஜினியர் தோக்கலாம், டாக்டர் தோக்கலாம், ஒரு எவன் வேணாலும் வைக்கலாம், சாராய வியாபாரி தோக்கலாம், எவன் வேணாலும் வைக்கலாம். நாம் வெற்றி பெறுவதல்ல, நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதல்ல, நம் இனம் வெற்றி பெற வேண்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இளம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம்.